வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் பத்ம விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். மக்களவைத் தேர்தலில் வரும் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 89 தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்தியா இலங்கை இடையேயான கலாச்சார தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையில் கொழும்புவில் ராமாயண காட்சி விழா நடைபெற்றது. மாலத்தீவு தேர்தலில் ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று பெரும்பான்மை பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பத்ம விருதுகளை வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு எம். வெங்கையா நாயுடு, பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் பத்மா சுப்ரமணியம் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். மறைந்த சமூக கல்வியாளர் பிந்தேஸ்வர் பதக்கிற்கு பத்ம விபூஷன் விருது இறப்பிற்கு பிந்தைய விருதாக வழங்கப்படுகிறது. நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பிரபல பின்னணி பாடகி திருமதி உஷா உதுப் ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்படுகிறது. சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் சீதாராம் ஜிண்டால், இதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் தேஜாஸ் மதுசூதன் பட்டேல், முன்னாள் உத்தரப்பிரதேச ஆளுநர் திரு ராம் நாயக் ஆகியோரும் இன்று பத்ம பூஷன் விருது பெறுகிறார்கள். பத்ம விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். பிரச்சாரம் வரும் புதன்கிழமையுடன் முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். 13 மாநிலங்களில் மொத்தம் 89 தொகுதிகளில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. கேரளாவில் 20 இடங்கள், கர்நாடகாவில் 14, ராஜஸ்தானில் 13, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் தலா 8, மத்திய பிரதேசத்தில் 7, அசாம், பீகார் மாநிலங்களில் தலா 5, மேற்குவங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா 3, திரிபுரா, ஜம்மு காஷ்மீர் ஆகியவற்றில் தலா ஒரு இடத்திலும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 26ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தேர்தலில் நிலையான மற்றும் வலுவான அரசு மத்தியில் அமைவதற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மேற்குவங்க மாநிலம் பலூர்கட் என்ற இடத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் செல்வி மம்தா பானர்ஜி, எளிய மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினரின் பிரச்சினைகளுக்கு பிஜேபி தீர்வு காண முற்படுவதில்லை என்றும் அவர் கூறினார். மேற்குவங்க மாநிலத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு ஒதுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
பிஜேபி மூத்த தலைவர் திரு அனுராக் தாக்கூர், அரசியல் சாசன திருத்தங்களை பிஜேபி அரசு மேற்கொள்வது தொடர்பாக காங்கிரஸ் கட்சி தவறான தகவல்களை அளித்து மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், காங்கிரஸ் ஆட்சியின்போது 62 முறை அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். பிஜேபி மூத்த தலைவர் திரு நரேந்திர மோடி இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மணிப்பூரில் கடந்த 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற 11 வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள இந்த வாக்குப்பதிவு மாலை 5 மணி வரை நடைபெறும். முப்படைகளின் தலைமை தளபதி திரு அனில் சௌஹான் அரசுமுறைப் பயணமாக பிரான்ஸ் புறப்பட்டுச் சென்றுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து பிரான்ஸ் நாட்டின் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் அவர் பேச்சு நடத்தவுள்ளார். பிரான்ஸ் நாட்டின் தலைமை தளபதி திரு தியரி புர்காண்டை அவர் சந்தித்து பேசவுள்ளார். பிரான்ஸ் நாட்டின் விண்வெளி பாதுகாப்புப் படை அதிகாரிகளையும் அவர் சந்தித்து பேசவுள்ளார். பிரான்ஸ் நாட்டில் இயங்கி வரும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி தொழிற்சாலைகளையும் ஜெனரல் சௌஹான் பார்வையிடவுள்ளார். 4 ஆண்டு பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் நேரடியாக தேசிய தகுதித் தேர்வுக்கு விண்ணப்பித்து PhD பட்டப்படிப்பை தொடரலாம் என்று பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்துள்ளது. குறைந்தபட்சம் 75% சராசரி மதிப்பெண்ணோ அல்லது அதற்கு இணையான தர மதிப்பீட்டையோ பெற்றிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டு பட்டப்படிப்பில் படித்திருந்த பாடப்பிரிவிலும் வேறு எந்த துறை பாடப்பிரிவிலும் முனைவர் கல்வியை தொடர்ந்து படிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள நடைமுறையின்படி முதுநிலை பட்டப்படிப்பில் குறைந்தது 55% அல்லது அதற்கு இணையான தர மதிப்பீடு பெற்றவர்கள் மட்டுமே முனைவர் பட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்திற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருகின்ற 23, 24 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள சித்ரா பௌர்ணமி விழாவினை முன்னிட்டு அனைத்து முன்னேற்பாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் நிறைவில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நாடுகளிலிருந்தும் சுமார் 25 லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலையில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நகரினை இணைக்கின்ற 9 முக்கிய சாலைகளில் 13 தற்காலிக பேருந்து நிலையங்கள், கிட்டத்தட்ட 2500 பேருந்துகள் அங்கே பார்க்கிங் செய்யலாம். அது மட்டுமின்றி 22 ஊராட்சி பகுதிகளில் கிட்டத்தட்ட 55 இடங்களில் கார்கள் நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அனைத்து தற்காலிக பேருந்து அல்லது கார் நிறுத்தும் இடங்களில் தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர், கழிப்பறை வசதிகள், மின்விளக்குகள், காவல் மையம் போன்றவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இந்தியா இலங்கை இடையேயான வளமான கலாச்சார தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையில் தலைநகர் கொழும்புவில் ராமாயண காட்சி விழா நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய இந்திய துணை தூதர் திரு சந்தோஷ் ஜா, இரு நாடுகளுக்கும் இடையிலான சரித்திர மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் குறித்து பேசினார். பல நூற்றாண்டுகளாக இரு நாட்டு மக்களுக்கும் இடையிலான தொடர்புகள் ஆழமாக வேரூன்றி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் இந்தியா சார்பில் நடத்தப்படும் ராமாயண காட்சி நிகழ்ச்சி தொன்மை சிறப்புமிக்க ராமாயணம் மற்றும் மகாபாரத இதிகாசங்களின் சிறப்புகளை எடுத்துக் கூறுவதாக தெரிவித்தார். இந்தியாவில் தோன்றிய இதிகாசங்களின் சிறப்பியல்புகள் மற்றும் புத்த மதம் தொடர்பான ஆன்மீக தொடர்புகள் ஆகியவற்றை மேம்படுத்தி சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இரு நாடுகளும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்தியா இலங்கை இடையே தரைவழி பாலம் அமைப்பதற்கான முயற்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக கூறிய அவர், இந்த பாலம் அமைக்கப்பட்டால் இந்தியா இலங்கை இடையே போக்குவரத்து மற்றும் சுற்றுலா மேம்படும் என்று தெரிவித்தார். இந்திய சுற்றுலாப் பயணிகள் இலங்கை வருவதற்கு மிகப்பெரும் வாய்ப்பாக இது அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் உள்ள இந்து மற்றும் புத்த மத ஆன்மீக தலங்களை பார்வையிட இந்திய மக்கள் ஆர்வம் கொண்டுள்ளதாகவும் திரு சந்தோஷ் ஜா கூறினார். இந்தியாவிலிருந்து சென்றுள்ள சுவாமி கோவிந்த் தேவ் கிரி மகாராஜ் இந்த நிகழ்வில் பங்கேற்றார். இலங்கையின் பாதுகாப்பு ஆலோசகர் திரு சகல ரத்நாயக்க, முன்னாள் கிரிக்கெட் வீரர் சனத் ஜெயசூர்யா உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். மாலத்தீவு நாடாளுமன்றத்திற்கு நேற்று நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியை தொடர்கிறது. திரு முகமது முய்சு அதிபராக தொடரும் வாய்ப்பை பெற்றுள்ளார். 93 இடங்களை கொண்ட மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் நேற்று 86 இடங்களுக்கு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் 66 இடங்களில் ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் 81% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கடந்த 2019ஆம் ஆண்டு மாலத்தீவு நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் 76% வாக்குகள் மட்டுமே பதிவானது. மாலத்தீவு நாட்டில் ஆளும் அரசின் முக்கிய முடிவுகள் அனைத்திற்கும் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெற வேண்டியது அவசியம் என்பதால் இந்த தேர்தல் அந்நாட்டு அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. ஒடிஷா மாநிலத்தில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் உள்ள சிமிலிபால் புலிகள் காப்பக பகுதியில் கடும் வெப்பம் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. 31 இடங்களில் இந்த காட்டுத்தீ பரவியிருப்பதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். போர்க்கால அடிப்படையில் தீயை அணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அம்மாநில வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பகுதிகளில் அதிவிரைவு தீயணைப்புப் படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷாவில் 43 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள பள்ளிகளுக்கு வரும் 25ஆம் தேதி முதலே கோடை விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்றும் மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. வரும் 24ஆம் தேதி வரை காலை 6:30 மணிக்கு தொடங்கி 10:30 மணி வரை மட்டுமே பள்ளிகள் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்ற இப்போட்டியில் 9 புள்ளிகளை பெற்று அவர் இப்பட்டத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் உலக செஸ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க குகேஷ் தகுதி பெற்றுள்ளார். IPL cricket போட்டியில் சண்டிகரில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. முன்னதாக நேற்று மாலை கொல்கத்தாவில் நடைபெற்ற ஆட்டத்தில் கொல்கத்தா அணி 1 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் பத்ம விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். மக்களவைத் தேர்தலில் வரும் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 89 தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்தியா இலங்கை இடையேயான கலாச்சார தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையில் கொழும்புவில் ராமாயண காட்சி விழா நடைபெற்றது. மாலத்தீவு தேர்தலில் ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்று பெரும்பான்மை பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.